ഒത്തിരി ആപത്ത് കണ്ട വ്യക്തിത്വമായ അതുകൊണ്ട് അവിടെ കിടന്ന ദൈവത്തോട് ആർക്കുകൾ ആപത്തിന്റെ പെരുമഴ നിലക്കെതിരെ കുടുംബത്തിനെതിരെ വന്നതാണ് വഴിയിൽ നിന്നെ അപകരിച്ചു കളയാൻ ആപത്തുകൾ പലതും നിനക്കെതിരെ തൊടുത്തു കിട്ടും അപ്പൊ ചിലപ്പോഴു ഇരുപത്തിയെട്ടാമത്തെ ആറാം വാക്യെന്ന് പറഞ്ഞു ആ ആ വളരെ നേരം ും സംഭവിനൊരുന്ന് പറഞ്ഞു വാ തുറക്കം ദൈവം ആപത്തുപിക്കാൻ ദൈവം എത്ര കൊറവപ്പുണ്ട് അനൂല്യ പിന്നെ സർപ്പം അണലി കൈ ചുറ്റും പക്ഷേ അല്ലെ അനുവദിക്കത്തില്ല എത്ര കൊറവായ

இஸ்ரேல் மக்களை ஆதரிப்பது கொண்டுவரும் வீட்டெடுப்புக்கான ஆதரிப்பது ஆபத்தை கொண்டுவரும் வகையில் ஒரு ஆபத்தில் மோசேதார்க்கா மற்றும் இன்று கொண்டாடப்பட்டது இவ்வாறு ஆபத்தை விதைக்கக்கூடிய அவனை தாண்டி மோசே முலத்தில் அவனை மாற்றியும் இன்னும் எவ்வளவு கசப்புக்கு ஆபத்தை விதைக்கக்கூடிய மன்றம் அந்த சக்தியால் ஆவிசாரர் பாதம் பண்டரத்து அபண்டனத்தில் பேய்களை நெருக்கினாய் ஆவத்தினாய் வீர குடும்பத்தை நோக்கி walk together பிடர்க்க நோக்கி மண்டலத்தில் நீ அங்கலெட்ட விட்டு பரஞ்சட்டின் தென விடுக்க என்ற வர்காட்டே என்ன सामर्थ്യമല്ല தெய்வத்தின கரமானது அந்த தாங்கன கொரம்பூடத்தில் பகன் பயப்படத்தோட ஆபத்து வந்தோட்டே குடும்பத்திலும் அனுமதியாக இருந்தோம் ஆபத்து கள்ளம் ஆபத்து ஆபத்து

உர அந்த யுவ அறிவிக்கத்துல அவட்ட பிசாசுனே ஆட்கொண்டதबरोबर ஆபத்து நின் குடும்பத்துல இருந்துவதை நோக்கம் இப்போதான் இந்த மேலிற கொண்டல்லோ இவன் உன்னை பர்வாரிகரம்போடி தயாராற. அதோடு இந்த வகையில் தயை தொளபற ஓ ஆபத்து நெருங்கதில.